நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 7/9/2025 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று நிகழ உள்ள சந்திர கிரகணம் பரிகாரம் செய்ய வேண்டிய 5 ராசிகள், பரிகாரம் செய்ய வேண்டிய 5 நட்சத்திரங்கள், அதேபோல் அதிர்ஷ்டம் தரக்கூடிய 3 ராசிகள் என்ன என்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜாதக ரீதியாக சந்திர கிரகணத்தின் பலன்கள் என்ன, அறிவியல் ரீதியாக சந்திர கிரகணத்தின் பலன்கள் என்ன, குறிப்பாக அந்த சந்திர கிரகணத்தின் போது என்ன வகையான பரிகார ராசிகள், அதாவது இந்த சந்திர கிரகணம், அதாவது 2000 செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நிகழ உள்ள சந்திர கிரகணம் எந்த ராசியில் நிகழ உள்ளது, எந்த நட்சத்திரத்தில் நிகழ உள்ளது, அதேபோல் பரிகாரம் செய்ய வேண்டிய 5 ராசிகள் என்ன, 5 நட்சத்திரங்கள் என்ன, எந்தெந்த 3 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பலன்களை தரும் என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிற முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். இந்த ஆண்டின் இரண்டாவதும் கடைசியுமான சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ உள்ளது. இது மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணத்தை போல் இல்லாமல் முழுமையான சந்திர கிரகணமாக நிகழ உள்ளது. ராகு, கேது நிழல் கிரகங்கள் விஷத்தன்மை கொண்டவை. சாப்பிடும் உணவு நஞ்சாக மாறுவது வாய்ப்புள்ளது. அதனால்தான் உணவு கட்டுப்பாடு, கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். சிலர் உணவில் தர்பை புல்லை போட்டு வைப்பார்கள். அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும் என்பதால் அந்த காலத்தில் சுப தெய்வங்களுக்கு பலன் இருக்காது. இதன் காரணமாகத்தான் கோவில் கர்ப்ப கிரகங்கள் பூட்டி வைக்கப்படுகின்றன. செப்டம்பர் 7ஆம் தேதியன்று இரவு 9:56 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 1:26 வரை சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. முழு சந்திர கிரகணம் இரவு 10:59 மணிக்கு துவங்குவதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளில்தான் நிகழும். இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. சந்திர கிரகணம் என்பது சந்திர என்பது மனநிலையை குறிக்கும். இதனால் சிலருக்கு மன ரீதியான குழப்பம் ஏற்படும். கும்ப ராசியில் கிரகணம் நிகழ்வதால் திரிகோண நிலையில் உள்ள மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய 5 ராசிகள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். இவர்கள் கிரகணம் தொடங்குவதற்கு முன்பாக கிரகணம் முடிந்த பின்பும் பரிகாரம் செய்ய வேண்டும் என்றும் கூறுகின்றனர். கிரகணம் நிகழக்கூடிய நேரங்களில் கோவில் நடை அடைக்கப்பட்டிருக்கும் என்பதால் கிரகணம் முடிந்த பின்னர் கோவிலுக்கு சென்று பரிகார பூஜை செய்வது உகந்தது என்றும் நமது முன்னோர்கள் கூறுகின்றனர். அவர்களும் இன்று வரை அவற்றை பின்பற்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. சுமார் 40 நாட்கள் இதன் தாக்கம் இருக்கும். அதே நேரத்தில் தனுசு, ரிஷபம், கன்னி ஆகிய 3 ராசிகள் நல்ல பலன்களை பெறப்போகிறார்கள். இந்தியாவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் 7, 2025 அன்று நிகழ உள்ளது. இது நாடு முழுவதும் தெரியும். பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்த கிரகணம் இந்தியாவில் இரவு நேரப்படி 9:58 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்று அதிகாலை 1:26 மணிக்கு முடிவடையும். சந்திர கிரகணம் என்பது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரன் மீது விழும் நிகழ்வு சந்திர கிரகணமாகும். பூமி, சந்திரன் ஆகிய இரண்டும் ஒரே நேர்கோட்டில் வரும். இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது நிலவு இரத்த நிறத்தில் காட்சியளிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இது பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் இந்த சந்திர கிரகணம் தெரியும் என்றும் கூறுகின்றனர். வட இந்தியாவில் டெல்லி, சண்டிகர், ஜெய்ப்பூர் மற்றும் லக்னோ ஆகிய நகரங்களிலும், தென் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் மற்றும் கொச்சி ஆகிய நகரங்களிலும் இந்த சந்திர கிரகணம் தெரியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இதன் தான் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. அந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.